பாரதி சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி நம்ம பாரதி மேலே கோவத்தில் வந்து இருக்காங்க. சரி, இனிமேட்டு அவங்க கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணுங்கிற மாதிரி முடிவில் இருக்காங்க. பாரதி வந்து எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கும் இன்னமும் கோவத்தில் இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டோட அம்மா அப்பா வந்து திட்டிட்டு போனதை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல டைனிங் டேபிளில் சுதாகர்லேருந்து எல்லாரும் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறப்ப அபி கேஷுவலாக வராங்க. என்னது மனோவும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு மனோவையும் கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராங்க. அபி வந்து சாப்பிட்றப்ப உட்காந்த உடனே கடுப்பாயிட்டாங்க. நம்ம சுதாகர் சாப்பாடு வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அவங்க ஏஞ்சி போகிறாங்க. அவங்க ஏஞ்சி போன கையோடையே நம்ம ஆதியும் ஏஞ்சி போகிறாங்க. ஆதி ஏஞ்சி போனோன்னே மித்ராவும் பின்னாடியே போயிட்டுருக்காங்க. மீனாவோட அம்மா, எனக்கு சாப்பாடு தான்ப்பா முக்கியம், இவங்க ரோசம் பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப, அபி நீ செய்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போ டைனிங் டேபிளில் உட்காந்து தான் சாப்பிட்ணுமா? இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணமோ அதை தானே இனிமேட்டும் செஞ்சாகணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க போட்டோம். ஏன் அபி கொஞ்சம் கூட யாரோட மனசும் புரிஞ்சிக்காம இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போ நான் சாப்பிட்ணுங்கிறியா இல்லை வேணாங்கிறியா? அவள் சாப்பிட்டும் விடுங்க, இல்லாட்டி அவள் ரொம்ப இன்னும் கோவப்படுவா அப்படின்னு மீனா வந்து சொன்னோன்னே சாப்பிடுங்க மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மனோவுக்கு வந்து மீனா மரியாதையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி நீ மாட்டுக்கு இவரை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறியே, உன் புருஷனுக்கு கேட்டுச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல, உன்னை சும்மா விடுவாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, அண்ணி அப்படியெல்லாம் நீங்கள் யாரும் கூப்பிட வேணாம், விடுங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கங்க, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேணாம், இவ்வளோ நல்லா யோசிக்க தெரியுதா, அந்த வரைக்கும் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களும் வந்து கையை அலம்பிட்டு போகிறாங்க. ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துட்டு இருந்தா என்னை வச்சுக்கிட்டே உன் புருஷன் வந்து கண்ணாப்புனா திட்டுவாப்புல, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போ மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. பாரதி கிட்ட கேட்குறாங்க நம்ம பாட்டி, என்னடா நீ தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு ஆதி கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்காமே இருக்காப்புல? எனக்கு சுத்தமாக வந்து தெரியல, நானும் காலையிலேருந்து எத்தனையோ வாட்டி பேசுகிறதுக்கு போகிறேன், அவங்க மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சு செஞ்ச செயலுக்கு மன்னிப்பே கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் ஆதி வந்து இருக்காப்புல. நான் என்னத்த சொல்கிறது, கிட்ட போனாலே சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாப்புல, என்னால் விளக்கம் கொடுக்க முடியலங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோ வந்து நம்ம அபி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து, அபி நம்ம செஞ்சதெல்லாம் நியாயம்னு நினைக்கிறியா? என்னடா நினைக்கிற, நியாயம் இல்லாமல் வேற என்ன? நீ என்ன இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கல, நம்ம செஞ்சதெல்லாம் கரெக்டு தான்டா அப்படின்னு சொல்லி அபி பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னால் அக்கா மாமாவும் பிரிஞ்சிட்டாங்களே, இப்போ மாமா எந்த மாதிரி முடிவெடுக்க போகிறாருன்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மனோ எல்லாம் இவளால் வந்தவனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக என்னடா என்னை பற்றி திட்டுற மாதிரி தெரியுதே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சுதாகர் ரூமில் நம்ம மீனா வந்து போயிட்டுருக்காங்க. ஏங்க அபி செஞ்சதை விஷயம் நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அவள் என்னை அடித்ததை நினச்சி கூட நான் வருத்தப்படலை, அவளுக்கு இல்லாத உரிமையா, ஆனால் அவள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டா, அதை தான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுதாகர். ஏங்க அபியை வந்து மன்னிக்க வேண்டியதானே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவளை பற்றி என் ரூமில் பேசாத, இல்லாட்டி இதுக்கும் சொத்து இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பா அதாவதுன்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம பாரதி குழந்தைங்களை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆதி காரில் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போவாங்களே, அப்போ தான் நான் ஏதாவது பேசி இன்னொரு வாட்டி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நம்ம அபி ஒரு முடிவு எடுத்ததுனால எனக்கு சாதகமாக ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்திருக்கு. பாரதியும் ஆதியும் சண்டை போட்டுட்ருக்காங்க, மனஸ்தாபத்தில் இருக்காங்க. அது அப்படியே இருந்துச்சுன்னா என் கல்யாணத்தில் எந்த விதமான தடையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி மித்ரா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மீனாவோட பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட சொல்கிறாங்க நம்ம சுதாகர். உடனே ஆதி நீங்கள் கொண்டு போய் விட்டுறீங்களா, அதான் பையன் வந்து ரெடியாகி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான், நீயும் வந்து சீக்கிரம் வந்து குழந்தைங்களை வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போன்னு சொன்னோன்னே அப்படியே தமிழையும் குட்டி ஆதியும் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு வரலான் இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஆதி பசங்களா சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட பசங்களை கூட்டிகிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த உடனே ஆதி ஆதி நான் வந்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னம்மா அப்பா நம்ம மேலே கோவமாக இருக்காராம்மா, ஏன் இது மாதிரிலாம் வந்து பண்ணுறாரு, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல அப்பா இது மாதிரி செய்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு லேட்டாக இருக்கும், அதனால பசங்க சொன்னதுனால தான் கூட்டிகிட்டு போயிருப்பாருங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து சாக்கு போக்கெல்லாம் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம பாரதி. தமிழுக்கு நல்லாவே தெரியுது. சரி இன்றைக்கி ஒரு நாள் தம்பி நம்ம ஆட்டோவில் போய்க்கலாம்னு சொல்லிட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப இருக்கிறப்ப மனு இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னால் தான் இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, எங்கள் அக்காவுக்கு நான் என்ன சொல்லி சரி செய்வேன்னு தெரியலன்னு சொன்னோன்னே, டே நல்லவனே போதுமா, நீ அபியை கல்யாணம் பண்ணிட்ட, ஆனால் உங்கள் அக்காவும் மாமாவும் பிரிஞ்சிருவாங்க போல இருக்கே. பாட்டி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் ஆரம்பத்துலேருந்து வேண்டாம் வேண்டான்னு அபிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவன் கொஞ்சம் கூட வந்து கேட்க மாட்டேன்ட்டா. டேய் விட்றா, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், அபி எப்படி இருந்தாலும் காதலை வந்து வெளியில் போல்டாக வந்து சொல்லிடுவா. நம்ம பாரதி அப்படியே ஆப்போசிட்டு, மனசுக்குள்ளே ஆசை இருந்தாலும் வெளியில் எதுவும் சொல்ல மாட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பா, தெரியலன்னா கூட நம்ம பாரதி வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் என்ன பண்ண முடியும், உன் வாழ்க்கையாவது நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எக்காரணம் கொண்டும் அக்கா மாமாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அபிக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அபி டக்குன்னு வந்துடுறாங்க. என்ன விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போதைக்கு நீ சண்டை எதுவும் போடாமல் இரு. உங்கள் அண்ணன் என்ன தான் உன்னை திட்டியிருந்தாலும் கோவத்தை காட்டியிருந்தாலும் உன்னை சின்ன வயசுலேருந்து அன்பா பாசமாக வந்து வளர்த்தாங்கல்ல, அதையெல்லாம் ஓகே தான். ஆனால் நான் எப்படி இருக்கணும் என்ன இருக்கணும்னு அவர் ஏன் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன நடந்ததெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்னோடய சொத்தை எல்லாத்தையும் வாங்குறதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களான்னு சுதாகர் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, நீங்கள் எப்போதும் இருக்கிற மாதிரியே இருந்துக்கங்க, ஆனால் நல்லவங்கங்கிற வேஷத்துக்குள்ளே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் ஒரு நிமிஷம் நில்லு, யாருக்கு யார் அண்ணன்? அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் உன்னை கூப்பிட முடியாது. சரி நீ ஏன் அண்ணன் கூப்பிடக்கூடாதுங்கிறியா? சரி தேவையில்லாமல் என்னோடய சொந்தக்காரங்க என்கிட்ட பேசுகிறப்ப நீ யார் இது மாதிரிலாம் வந்து குறுக்க வந்து பேச? உடனே மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. தெரிஞ்சு தான் பேசுறியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவர் அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாப்புல. எனக்கு அண்ணனாக இருந்தாருன்னா இவங்க உரிமையாக இங்கே வந்து பேசலாம், எல்லாம் ஓகே. எனக்கு இவர் யாரோங்கிற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்கிறப்ப இவர் ஏன் அவங்கக்கிட்ட வந்து பேசணும், ஏன் சொந்தக்காரங்கள்ட்ட பேசுகிறதுக்கு இவருக்கு யார் உரிமையை கொடுத்தாங்கிற மாதிரி அபி வந்து பாயிண்ட்டாக கேட்குறாங்க. நல்லா சொல்லி கொடுக்குறீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஒரு நாளுக்குள்ளேயே இவ்வளோ நல்லா மாற்றிட்டியா, சூப்பர்ரா, கலக்கிட்டப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து பார்த்த உடனே இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது, குழந்தைங்களா நீங்கள் போங்க, நான் ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஆதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. காரை விட்டு கொஞ்சம் இறங்குறீங்களா, எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட பேச நான் விரும்பலை, உண்மையெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, என் மேலே எந்த விதமான தப்பும் இல்லைன்னு நான் நிரூபித்ததுக்கப்புறமும் நீ இப்படியெல்லாம் பேசுறது நியாயமே இல்லை. எல்லாரும் பார்க்குறப்ப என்ன தெரியுமா தெரியும், நீங்கள் சொத்துக்காக ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை நல்லா வந்து நடத்தி வச்சிட்டீங்க, இதை ஒரு சந்தர்ப்பமாக பார்த்துக்கிறீங்கன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்கன்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க சொல்லட்டும், கண்டிப்பாக நான் அது மாதிரிலாம் செய்யவே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க.